எங்கள் சாஸ்தாவே.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனவேல் வடிவான ஆனவர் சூரனுக்கு, ஆணை சூரனுக்கு ஆறுமுறை எதிர்த்து போரிட தயாராக மைந்தனான ஆணை சூரனுக்கு ஆனவே வடிவான கஜமுகாசுரன் இந்த போருக்கு புறப்பட்டு விட்டான். ஆறுமுகனை நோக்கி போர் தொடுக்க தயாராகிவிட்டான். ஏ பாலனே, உன் மாமனாகிய திருமாலின் சக்கரத்தையே என் நெஞ்சில் தாங்கி இருக்கிறேன். நீயோ சிறு பாலன், என்னால்
பக்தர்கள் தயவு செய்து
என்ன செய்ய முடியும்?
முருகப்பெருமானுடைய.
இந்த முருகன்.
சுத்தி எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க. முருகனை சுத்தி வழி விடுங்க. முருகனை சுத்தி எல்லாரும் கொஞ்சம் வழி விடுங்க. முருகனை சுத்தி வழி விடுங்க எல்லாரும். முருகனை சுத்தி எல்லாம் வழி விடுங்க. இருங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. ஆணவமே வடிவான ஆணைஸ்வரன் கஜமுகாசுரன் எனப்படுகிற ஆணைஸ்வரன் ஆனவன் பாலனை நோக்கி, பால தண்டாயுத பாணியை நோக்கி இந்த போருக்கு புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆணவமே வடிவான இந்த கஜமுகாசுரன் எனப்படுகிற ஆணைஸ்வரன் போர்க்களத்திலே தயாராகி பாலனை எதிர்த்து போர் தொடுக்க தயாராகி கொண்டிருக்கின்ற சக்திவேல் சிவாச்சாரியர் அழகாக கூறுகிறார். மனத்தில் இருக்கின்ற ஆணவ மாயையை அழிக்க இதோ புறப்பட்டு விட்டார் சுப்பிரமணிய சுவாமி. இந்த ஆணவமே வடிவான ஆனைமுகாசுரன் இதோ புறப்பட்டு விட்டார். அந்த போருக்கு புறப்பட்டு விட்டார். பாலனே, உன்னால் என்னை என்ன செய்ய முடியும் என்ற ஆணவ சிரிப்போடு இதோ வருகிறார். உன் மாமனையே ஒரு கை பார்த்தவன் என்னை உன்னால் என்ன செய்ய முடியும்? ஆணவமே வடிவான ஆனைமுகாசுரன் இதோ போர் புரிய தயாராகிக் கொண்டிருக்கிறார். இந்த பாலனை சந்திக்க, நேருக்கு நேர் சந்திக்க தயாராகிக் கொண்டிருக்கிறார். இதோ வந்து கொண்டிருக்கிறார் கஜமுகாசுரன். ஆணவமே வடிவான கஜமுகாசுரன் சாதாரண ஆயுதம் கொண்டு வரவில்லை, சக்தியின் சக்தி வேலை கொண்டு வந்திருக்கான் என்று உணராமல் ஆனைமுகாசுரன் வலம் வந்து கொண்டிருக்கிறான். உன்னை வதம் செய்வேன் என்று தலையை ஆட்டிக்கொண்டு ஆணவத்தோடு இங்கே முருகனை வலம் வந்து கொண்டிருக்கிறார். பாலனோ சிரித்த முகத்துடன் வரவேற்க காத்திருக்கிறார். பாலனாகிய சுப்பிரமணியரோ சிரிக்கிறார். நீ இருக்கும் கருணை காற்று நெஞ்சே என்பது போல் அவர் தன்னுடைய போக்கை கண்டு சிரிக்கிறார். ஆனால் ஆணவமே வடிவான ஆனைமுகாசுரன் கஜமுகாசுரன் உன்னை அழித்து விடுவேன் பார் என்ற மமதையிலே ஆணவத்திலே முருகனை எதிர்த்து போர் புரிய தயாராக கொண்டிருக்கிறார். பாலனாகிய சுப்பிரமணியரோ சக்திவேல் தாங்கி இருக்கிறார். எந்தவித ஆர்ப்பாட்டம் இல்லாமல் மிக அமைதியாக இந்த வேல் கொண்டு இந்த கஜமுகாசுரனை, ஆணவம் என்ற ஆணைமுகாசுரனை, ஆணவம் என்ற கஜமுகாசுரனை இந்த அழிக்க தன்னுடைய வேலெடுத்து புறப்பட்டு விட்டார். இதோ சம்ஹாரமானது நிறைவேற்கிறது. ஆனைமுகன் ஆணவத்தோடு பாலனே, உன்னால் என்னை என்ன செய்ய முடியும் என்ற ஆணவத்தோடு தலையாட்டிக் கொண்டிருக்கிறான். ஆணவமயமாக ஆணவமே உருவமான ஆனைமுகாசுரன் இதோ போர் புரிய தயாராக கொண்டிருக்கிறான். பாலனாகிய சுப்பிரமணியரோ எந்த சலனம் இல்லாமல் மிக அமைதியாக, மிக அமைதியாக ஆர்ப்பாட்டம் இல்லாமல் வேல் கொண்டு இதோ சங்காரம் செய்ய போகிறார். இந்த ஆனைமுகாசுரனை சங்காரம் போகிறார். ஓ
முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வீர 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 வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், சக்தி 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 வேல், சக்தி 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 வேல்.
வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீர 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 வேல், வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், வெற்றி வீர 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 வீரவேல், வீர வீர வீரவேல், சக்தி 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 வேல், வெற்றிவேல் முருகனுக்கே வடிவான சிங்கமுகாசுரன் புறப்பட்டு விட்டான். கந்தமே வடிவான சிங்கமுகாசுரன் புறப்பட்டான். சிங்கமுகாசுரன் கூறினான், சூரபத்மன் வந்திருப்பவன் சாதாரண பாலன் அல்ல, அதாவது வில்லும் அம்பும் கொண்டு வரவில்லை, புதிதாக வேலொன்றை கொண்டு வந்திருக்கிறான். இந்த வேலாயுதத்தால் நமக்கு மரணம் நிச்சயம் என்று தன்னுடைய அண்ணனாகிய மூத்த அண்ணனாகிய சகோதரனுக்கு ஒரு விண்ணப்பம் தெரிவிக்கிறான். தயவுசெய்து அழைத்த தேவர்களை எல்லாம் விடுவித்து முருகனோடு மன்னிப்பு கேட்போம் என்று சிங்கமுகாசுரன் கூறியும் விதிவழியே வழி செல்லும் என்ற கூற்றுக்கிணங்க சிங்கமுகாசுரனும் போருக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சிவகாசி சிவசுப்பிரமணியனுக்கு, சிவகாசி சிவசுப்பிரமணியனுக்கு, கந்த சஷ்டி பிரியனுக்கு, கந்த சஷ்டி பிரியனுக்கு, வேல் முருகனுக்கு.
அரோகரா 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 அரோகரா. இந்த சிங்கமுகாசுரன் புறப்பட்டு விட்டான். அண்ணனிடம் எவ்வளவோ முறையிட்டும் கேட்கவில்லை. விதி வழியே பதில் செல்லும் என்பது போல சிங்கமுகாசுரன் இந்த பாலனை நோக்கி புறப்பட்டான். பாலனை புறப்பட்டு அவனுடைய எண்ணம் போர் புரியும் எண்ணம் இல்லை. மனதிற்குள் பாலன் சிவனுடைய பாலனாக இருக்கின்றான், சிவனுடைய அம்சமாக இருக்கின்றான். அவனை நாம் எப்போது எப்போது எப்படி எப்படி போர் புரிவோம் என்று அச்சம் அவனுக்குள் ஏற்பட்டு விட்டது. இதோ போர்க்களத்துக்கு தயாராகி கொண்டிருக்கிறான் சிங்கமுகாசுரன். அண்ணனுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக, அண்ணனுடைய பாசத்திற்கு நிறைவேற்றுவதற்காக இங்கே சிங்கமுகாசுரன் பாலனை எதிர்த்து சுப்பிரமணியனை எடுத்து அது சுப்பிரமணியனை கைவேல்களால் சங்காரமாகப்படுகிறது. இப்போது வெற்றிவேல் முருகனுக்கு நாமங்கள் சொல்லலாம். வெற்றிவேல் முருகனுக்கு.
சுவாமி மலை நாதனுக்கு, சுவாமி மலை நாதனுக்கு, திருத்தணிகை முருகனுக்கு, பழனி சோலை முருகனுக்கு, ஆறுபடை அப்ப திருச்செந்தூர் முருகனுக்கு.